ஓம் நம சிவாய. தமிழீழ விடுதலைக்கான ஆயுத போராட்ட வரலாற்றில் ஆரம்பகால போராளியும் தமிழீழ இராணுவம் TEA என்ற அமைப்பின் ஸ்தாபகருமான தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் காலமானார். அவருக்கு எனது வீரவணக்கத்தை பதிவு செய்து அவரது சுருக்கமான வரலாற்றை அறியாத பலர் அறிந்து கொள்ள பதிவாக்குகின்றேன். ஈழத்தமிழ் உறவுகளே, தமிழீழ மண்ணின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள புங்குடுதீவு மண்ணில் பிறந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் 1970ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் லண்டன் பல்கலைக்கழகத்தில் தான் கற்றுக்கொண்டிருந்த பொறியியல் பட்டப்படிப்பினை இடைநிறுத்திவிட்டு தமிழீழ விடுதலைக்காக போராட வந்த இவர் ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் அப்பணியில் செயல்பட்டார். அந்த வகையில் விடுதலை போராட்டத்திற்கு நிதி திரட்ட புல்மோட்டை வங்கிக் கொள்ளை முயற்சியின் பின்னர் திருகோணமலை நகரத்தின் அனுராதபுர சந்தி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட இவர் பனாகொட இராணுவ முகாமில் சிங்கள இராணுவத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அந்த பனாகொட இராணுவ முகாமில் இருந்து தப்பித்துக் கொண்டதன் காரணமாக அதுவரையும் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் என்று பெயர் கொண்டு அழைக்கப்பட்ட அவர் அதன் பின்னர் பனாகொட மகேஸ்வரன் என்று அழைக்கப்பட்டார். ஆனாலும் பனாகொட முகாமிலிருந்து தப்பித்துக் கொண்ட மகேஸ்வரன் மீண்டும் சில வாரத்தில் கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். 1983ஆம் ஆண்டில் கருப்பு ஜூலை என்று கூறப்படும் மாதத்தில் சக சிங்கள கைதிகளால் சிங்கள அரசின் ஒத்துழைப்போடு நடைபெற்ற வெலிக்கடை சிறைப்படுகொலையிலிருந்து தப்பித்துக் கொண்ட போது மற்றைய கைதிகளுடன் இவர் மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அந்த சிறையில் டக்ளஸ் தேவானந்தா, பரந்தன் ராஜன், பரமதேவா உட்பட மேலும் பலர் இருந்தனர். இத்தருணத்தில் பனாகொட மகேஸ்வரன் தான் சிறையிலிருந்து தப்பப்போவதாகவும் தனக்கு இதற்கான ஏற்பாடுகளை செய்து தருமாறும் மட்டக்களப்பைச் சேர்ந்த பரமதேவாவிடம் வேண்ட அனைத்து கைதிகளும் சேர்ந்து தப்பும் திட்டம் உருவானது. அந்த வகையில் அனைத்து அரசியல் கைதிகளும் சேர்ந்து 1983ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மற்றைய கைதிகளுடன் தானும் தப்பி வெளியேறிய போதும் எந்த இயக்கங்களுடன் சேர்ந்து செல்லாமல் தனது தமிழீழ இராணுவ அமைப்பைச் சேர்ந்த காளி மற்றும் சுப்பிரமணியம் ஆகிய இருவருடனும் வாவி ஊடாக தப்பித்து படுவாங்கரை சென்று அங்கே தமிழர் விடுதலை கூட்டணியின் அரசியல் பிரமுகரான தம்பிராசாவை சந்தித்து அவரது உதவியுடன் செல்வம், கணபதி பிள்ளை போன்ற இளம் பேடியார்களின் ஆதரவால் யாழ்ப்பாணம் சென்றார். பின்னாளில் இவருக்கு உதவிய இளம் பேடியார்கள் இருவரும் EPRL மற்றும் புலட் அமைப்புகளால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்பதோடு தம்பிராசா தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தன்னை இணைத்துக் கொண்டு 10வது பயிற்சி பாசறையில் பயிற்சி முடித்து புலிகளின் போராளிகளில் ஒருவரானார். இவ்வாறு யாழ்ப்பாணம் சென்ற பனாகொட மகேஸ்வரன் புங்குடுதீவு பகுதியில் வங்கிக் கொள்ளை ஒன்றை நிகழ்த்தி மீண்டும் மட்டக்களப்பு திரும்பினார். அங்கு அன்றைய காலத்தில் நிதியமைச்சராக இருந்த தேவநாயகத்தின் பாதுகாவலர் ஒருவரை சுட்டு 303 ரக துப்பாக்கியை கைப்பற்றினார். இருந்த துப்பாக்கியையும் கைப்பற்றிய துப்பாக்கியையும் கொண்டு வரதன் என்ற அப்புச்சி திரட்டி கொடுத்த துல்லியமான தகவலின் மூலம் காத்தான்குடி வங்கிக் கொள்ளையை வெற்றிகரமாக செய்து முடித்தார். இவரது அந்த வங்கிக் கொள்ளைக்கு தகவல் கொடுத்த வரதனே பின்னாளில் விடுதலை புலிகளின் போராளியாகி கொழும்பில் தேடப்பட்டு மலையகத்தில் சந்திரசேகரன் வீட்டில் தங்கியிருந்த போது நடைபெற்ற சுற்றி வளைப்பில் சயனைட் உட்கொண்டு வீரமரணமானார். இவ்வாறு காத்தான்குடி கொள்ளையை வெற்றிகரமாக செய்து முடித்த பனாகொடை மகேஸ்வரன் அந்த கொள்ளையிட்ட பணத்தின் ஒரு பகுதியில் ஹைஏஎஸ் வேன் ஒன்றை வாங்கி அந்த வாகனத்தில் இருந்த இருக்கைகளை அகற்றி புதிதாக இருக்கைகளை உருவாக்கி பணம், நகை போன்றவற்றை வைத்து தைத்து பாதுகாப்பாக்கி எவருக்கும் சந்தேகம் வராமல் இருக்க அந்த வாகனத்தில் ஒரு குடும்பத்தையும் இணைத்து யாழ்ப்பாணம் அனுப்பி வைத்தார். பின்னர் தான் ஒரு 200 ரக மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்கி பதுளை வீதி ஊடாக கண்டி சென்று கண்டி ஊடாக தானும் யாழ்ப்பாணம் சென்றடைந்தார். அத்தருணத்தில் பனாகொட மகேஸ்வரனுக்கு அதே மோட்டார் சைக்கிளில் பயணித்த கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த தவம் என்ற தவராஜா பின்னாளில் விடுதலை புலிகளுடன் இணைந்து இந்தியாவில் 6வது பயிற்சி பாசறையில் நசார் என்ற பெயருடன் பயிற்சி பெற்று வெளியேறிய போராளியாவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னர் பனாகொடை மகேஸ்வரன் அவர்கள் இந்தியா சென்று போராளிகளை திரட்டி பயிற்சி கொடுத்து கிளிநொச்சி காவல் நிலையம் மீதான தாக்குதலை நடத்தினார். அதன் பின்னர் அவர் 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சென்னை மீனாம்பாக்கம் விமான நிலையத்தில் கொழும்பிலிருந்து சென்னைக்கு மாலை 8 மணிக்கு வந்துவிட்டு இரவு 9 மணிக்கு திரும்பிச் செல்லும் ஏஆர் லங்கா UL 22 விமானத்தில் 2 சூட்கேஸ் பொதிகள் மூலம் குண்டுகளை கொழும்புக்கு அனுப்பி அங்கே வெடிக்க வைக்க பனாகொட மகேஸ்வரன் திட்டமிட்டார். அந்த வகையில் கதிரேசன் என்ற பெயரில் விமான டிக்கெட் பதிவு செய்து அந்த சூட்கேஸுகளை பொதிகள் அனுப்பும் வழியாக அனுப்ப முயற்சிக்க அனுமதிக்கப்பட்ட அளவான 35 கிலோவை விட சூட்கேஸுகள் அதிக எடையுடன் இருந்த காரணத்தால் அதற்காக கூடுதல் தொகை கட்டும்படி விமான நிலைய ஏஜென்ட்டுகள் கேட்டுக்கொள்ள கூடுதல் தொகை தருவதற்கு கதிரேசன் என்ற பெயரிலிருந்து அவர் மறுத்துவிட்டார் என்பதோடு கதிரேசன் என்ற பெயரிலிருந்து அவரும் விமானத்தில் ஏறவில்லை என்ற காரணத்தால் அந்த சூட்கேஸ் இரண்டும் விமானத்தில் ஏற்றப்படாமல் மீண்டும் மீனாம்பாக்கம் சுங்கத் திணைக்களத்தின் களஞ்சிய சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை அறிந்து அதன் காரணமாக வரப்போகும் விபரீதத்தை உணர்ந்து அந்த குண்டு மீனாம்பாக்கம் விமான நிலையத்தில் வெடிக்கக்கூடாது என்பதற்காக அந்த வெடிப்பை எப்படியாவது தவிர்க்க பனாகொடை மகேஸ்வரன் விமான நிலைய அதிகாரிகளை தொலைபேசி மூலமாக 3 முறை தொடர்பு கொண்டும் அந்த அதிகாரிகளின் அலட்சியத்தால் அந்த வெடிப்பை நிறுத்த முடியவில்லை. மாறாக அந்த குண்டுகள் மீனாம்பாக்கம் விமான நிலையத்தில் வெடித்து சிதறியதால் 30க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதன் காரணமாக தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு விசாரணை கைதியாகி விடுதலையானார். விடுதலையாகி மீண்டும் ஈழம் திரும்பியவர் காத்தான்குடி வங்கிக் கொள்ளை மூலம் பெற்ற பணத்தில் நவீன ஆயுதங்களை வாங்கி சேர்த்து தேர்ந்தெடுக்கப்பட்ட குறைந்த எண்ணிக்கையான உறுப்பினர்களுடன் இயங்கிக் கொண்டிருந்தார். இவரது இயக்கத்தினால் யாழ்ப்பாண பஸ் தரிப்பிட நிலைய வானொலி ஒலிபரப்பும் தமிழீழ போர் நிதி என்ற பெயரில் அதிர்ஷ்ட லாப சீட்டின் மூலம் நிதி சேகரிப்பும் நடத்தப்பட்டது என்பதோடு இவரது TE அமைப்பின் மோட்டார் குண்டுகளே யாழ்கோட்டை முகாம்களுக்கு ஏவப்படும் மோட்டார் குண்டுகளில் அந்த காலத்தில் ஆட்பலம் கூடிய இயக்கங்களில் ஒன்றாக இருந்த EPRLF இயக்கத்தை விட எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தது.
மற்ற இயக்கங்களை இயங்க தடை செய்த தமிழீழ விடுதலை புலிகள் இவர்களிடமிருந்த ஆயுதங்களை கையளித்து இயக்கத்தை கலைக்க வேண்டிக் கொள்ள புலிகளிடம் குறிப்பிட்ட கால அவகாசம் கேட்டு பெற்று புலிகளுடன் இணைந்த உறுப்பினர்களை தவிர மற்றைய சகல உறுப்பினர்களையும் வெளியே அனுப்பி புலிகளிடம் தங்கள் இயக்கத்தின் ஆயுதங்களையும் வாகனங்கள் அனைத்தையும் கொடுத்து தனது போராளிகளுக்கும் தமிழீழ மக்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடைஞ்சல் செய்யாது வெளியேறினார். இவ்வாறு வெளியேறி இந்தியா சென்று இருந்தபோது 1992ஆம் ஆண்டு பகுதியில் ஜெயலலிதா அரசின் காலத்தில் மீனாம்பாக்கம் குண்டுவெடிப்பு வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தபோது குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு 13 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் சிறைவாசம் அனுபவித்து 2010ஆம் ஆண்டு விடுதலையாகினார். இவ்வாறு விடுதலையான அவர் கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தன்சானியா சென்றபோதும் அங்கும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். இதன் காரணமாக இவரது அரசியல் தஞ்சம் அயர்லாந்திலும் ஏற்கப்படாததால் இலங்கை திரும்ப விருப்பம் கொண்டு டக்ளஸ் தேவானந்தாவை தொடர்பு கொண்டு அவருடைய ஆதரவினால் யாழ்ப்பாண நல்லூர் பகுதியில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்த வேளையில் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மரணமானார் என்பதை பதிவு செய்கின்றேன். அத்தோடு இவரோ அல்லது இவரது இயக்க உறுப்பினர்களோ பாசிச புலிகள் எம்மை தடை செய்தார்கள் என்று கூவி மற்ற இயக்கங்களான ஸ்டிலோ, புலட், EPRLF, EPDP, ENDLF தலைமைகள் போலவும் அந்த தலைமைகளுக்கு இயங்கிய கூட்டத்தைப் போலவும் புலிகளின் பெயரை காரணங்காட்டி முதலாங்கட்ட ஈழப்போரின் இறுதிக்கட்டமான இந்திய இராணுவத்துடனான யுத்த காலத்திலும் சரி, அதன் பின்னரான 2ஆம், 3ஆம், 4ஆம் கட்ட ஈழப்போரிலும் சரி, ஏன் இறுதியாக முடிவுற்ற முள்ளிவாய்க்காலின் இறுதி யுத்தத்திலும் சரி, அப்பாவி தமிழ் மக்களுக்கு எதிராக எந்த விதமான இன்னல்களையும் தரவில்லை என்பதையும் பதிவு செய்து அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றேன்.